Welcome to Srishti food fact friends. எல்லாரும் நம்ம அம்மனியோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கஷ்டமா இருக்கு, கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறாங்க. ஆனா நீங்க ஒரு லைக் கூட போட மாட்டேங்கிறீங்க. லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அம்மனி தொடர்ந்து வெயிட் லாஸ் வீடியோவும் இந்த நம்மளோட மயில் வீடியோ கான்செப்டும் போட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா லைக் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மயிலின் எதார்த்த உண்மைகள்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் போட்டிருந்தோம். part-1. இப்போ part-2 போட போகிறோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏ பாப்பா, வா வா வா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அன்னைக்கு நான் அட்வைஸ் பண்ணேன், எப்படி போயிட்டு இருக்கு? இப்போ எல்லாம் அனுசரிச்சு நடக்கிறியா? ஆமாம்மா, நீங்க சொன்ன மாதிரி நான் எல்லாமே இப்போ அனுசரிச்சு நடக்கிறேன். அத்தையெல்லாம் எதிர்த்து பேசுறது இல்லைம்மா. நான் பாட்டுக்கு என்னால முடிஞ்ச எல்லா வேலையும் செஞ்சு வச்சு சமாளிச்சுக்கிறேம்மா. நல்லதுப்பா, அப்படிதான் இருக்கணும். இந்த மாதிரி நம்ம அனுசரிச்சு போறது தான் நல்லது. எப்பயுமே வாழ்க்கையில விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போறதா சரித்திரமே இல்லை. நீ எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையா அமைதியா இருக்கியோ அந்த அளவுக்கு உனக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால நான் சொன்ன மாதிரி நீ பொறுமையை கடைபிடி, சரியா? ஆமாம்மா, நான் இப்போ ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். நான் அத்தைக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறதுனால அத்தையும் என்னை எதுவும் சொல்றது இல்லைம்மா. இதுதான் வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அடிக்கடி வந்து நான் தொந்தரவு பண்ண மாட்டேம்மா. ரொம்ப தேங்க்ஸ்மா, நான் போயிட்டு வரேம்மா.